siragadikka aasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோகிணி முத்து மீனாவுக்கு சிட்டியால் என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் பிஏ தினேஷ் மூலமாக எனக்கு எந்த பிரச்சனையும் வந்து நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடக்கூடாது, அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படி நினச்ச ரோகிணி இங்கே சிட்டிக்கும் முத்துவோட கார் சாவியை எடுத்து கொடுத்து உதவி செய்கிறாங்க. அடுத்த நாள் முத்துவும் சவாரிக்கு கிளம்புறாரு. இங்கே மீனா யோசிக்கிறாங்க, முத்து எந்த நேரத்துலையும் கோவப்படக்கூடாது, அவருக்குன்னு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு வீட்டில் நல்லா வேண்டிக்கிறாங்க. இங்கே மீனாவோட பூவெல்லாம் எடுத்துக்கிட்டு முத்து கிளம்பலான்னு நினைக்க அந்த சமயம் மீனாவை பார்க்க வந்தவங்களும், மீனா உன்கிட்ட பூ வாங்கலான்னு வந்தோம் மீனா அப்படின்னு சொன்ன உடனே மீனா ஏற்கனவே எடுத்துகிட்டு போகதா இருந்த அந்த பூவெல்லாம் அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. ஆனால் முத்து சவாரிக்கு கிளம்பும்போது நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. முத்துவால் அங்கேருந்து காரை எடுக்கவே முடியல. இது எல்லாத்தையுமே ஓரமாக நின்று சிட்டியோட ஆளுங்க கவனிக்கிறாங்க. அந்த சமயம் சிட்டி ஃபோன் பண்ணி அந்த முத்து கார் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டானா, சவாரிக்கு கிளம்பியாச்சா முத்துன்னு கேட்கும்போது, இல்லைண்ணே என்னன்னே தெரியல, இன்னைக்கு முத்து ரொம்ப நேரமாக அங்கே ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்க மாதிரியே கார் அவனால் எடுக்கவே முடியல. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு பிரச்சனையாக வருது, அவன் காரை எடுக்காமையே நிற்கிறானே அப்படின்னு சொல்ல, அது எப்படி அவன் கார் எடுத்துகிட்டு இந்நேரம் கிளம்பியிருக்கணுமே, இன்னைக்கு மட்டும் அந்த முத்து கார் எடுத்துகிட்டு கிளம்பணும், என்னைக்கும் அவன் வீட்டுக்கு திரும்பி வரவே முடியாது, அப்படி ஒரு வேலையெல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன், என்னையே அவமானப்படுத்தி போலீஸில் மாட்டி விட்டான், முத்து இருக்கிற வரைக்கும் தானே எனக்கு பிரச்சனை, அவனும் அந்த மீனாவும் இல்லைன்னா எனக்கு என்னைக்கும் பிரச்சனை வரவே வராதுல்ல, இன்னைக்கு நான் நினைக்கிறது எல்லாமே நடக்க போகுது, அதுவும் அந்த ரோகிணியோட உதவியால் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அண்ணே முத்து கார் எடுத்த உடனே நான் உடனே ஃபோன் பண்ணி சொல்கிறேனே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்க சிட்டியும் காத்துக்கிட்டே இருக்காரு. ரோகிணி யோசிக்கிறாங்க, அப்படி இந்த சிட்டி முத்துவோட காரில் என்னதான் செஞ்சிருப்பாரு, என்னதான் பிரச்சனை வரப்போகுது ஒன்றும் தெரியல. ஆனால் நாம தான் காரோட சாவி எடுத்து இந்த சிட்டிக்கு கொடுத்தோன்னு தெரிஞ்சால் மீனாவும் முத்துவும் சும்மா விட மாட்டாங்க. என்ன நடக்குதுன்னு பொறுமையாக பார்ப்போம். அந்த முத்து மீனாவால் நானும் தானே அவமானப்பட்டு நிற்கிறேன், சிட்டியால் அவங்களுக்கு என்ன நடந்தாலும் எனக்கு பரவாயில்ல, எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு ரோகிணி யோசிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மீனா யோசிக்கிறாங்க, ஏற்கனவே கோயிலில் இருந்த அந்த அம்மா சொன்னாங்க, உன் வீட்டுக்காரருக்கு பிரச்சனை நிறையா வரும், நீ தான் வந்து உன் வீட்டுக்காரரை பார்த்துக்கணும் நாங்கள். ஆனால் என்ன என்றைக்கும் இல்லாமல் இன்னைக்கு சவாரிக்கு என் வீட்டுக்காரரால் கார் எடுக்க முடியல, ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா அப்படின்னு மீனா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே மீனாவும் முத்துக்கிட்ட, எங்க நானும் காரில் வரேங்க அப்படின்னு சொல்ல, மீனா இரு மீனா, நானே கார் எடுக்க முடியலன்னு பார்த்துட்ருக்கேன், காரில் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன், முதல்ல இந்த காரை கொண்டு போய் என்ன பிரச்சனைன்னு பார்க்கணும் மீனா அப்படின்னு சொல்லும்போது அந்த சமயம் இங்கே முத்துவுக்கு காரில் ஏறின உடனே காரை எடுக்க முடியுது. பரவாயில்ல மீனா, நீயும் வா, அப்படியே உங்கள் அம்மாவை பார்த்துட்டு நீ வீட்டுக்கு வந்துரு, நான் சவாரிக்கு கிளம்புறேன் அப்படின்னு காரை எடுத்துட்டு மீனாவையும் கூப்பிட்டுட்டு அப்படியே முத்துவும் கிளம்புறாரு. இதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இங்கே சிட்டியோட ஆளுங்க உடனே சிட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இவ்வளோ நேரம் முத்துவால் கார் எடுக்க முடியல, என்னென்னு நாங்களே யோசித்தோம், ஆனால் இப்போ எல்லாம் சரியாயிருச்சு, முத்துவும் மீனாவும் ஒரே காரில் தான் கிளம்பி போகிறாங்க அப்படின்னு சொல்ல, நான் நினச்சது நடக்க போகுது, சரி அங்கேருந்து கிளம்பி வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. முத்துவும் மீனாவும் இப்படி காரில் கிளம்பி போகும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்சம் தூரம் போன உடனே அதே மாதிரி காரும் நின்றுது. உடனே இங்கே மீனாவும், எங்க எனக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது, இன்றைக்கி நம்ம சவாரிக்கு போக வேண்டாம், வீட்டுக்கு திரும்பி போயிடலாமான்னு கேட்குறாங்க. என்ன மீனா நீ இதே மாதிரி எத்தனை முறை நடந்திருக்கு, காருனா அப்படி இப்படி இருக்க தான் செய்யும், எனக்கு தெரியும் காரில் ஏதோ பிரச்சனை போல, ஆனால் என் காரை நான் நல்லா தான் பார்த்துட்ருக்கேன், யார் இப்படி பிரச்சனையை செஞ்சுருப்பான்னு தான் தெரியல, அது மட்டும் இல்லை இதெல்லாம் சரியாயிரும் மீனா, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குன்னு சொல்ல, காரில் பிரச்சனை இருந்தால் என்னன்னு பார்க்கணும், பயந்துட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது, நான் காரை எடுத்தேன்னா எங்கெல்லாம் சவாரிக்கு போவேன்னு உனக்கே தெரியும்ல, இப்படி என் காரில் இவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு வந்ததே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, சரிங்க என்ன ஏதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி காரை பார்க்கறதுக்காக ஒரு ஆளையும் முத்து ஃபோன் பண்ணி வர வைக்க கூடவே இங்கே செல்வமும் வராங்க. செல்வம் உடனே இங்கே முத்து மீனா கிட்ட என்ன ஏதுன்னு கேட்க, முத்துவும் காலையிலேருந்தே இந்த காரை எடுக்கவே முடியல செல்வம், என்ன பிரச்சனைன்னு தெரியல, அது மட்டும் இல்லை ஒவ்வொரு விஷயத்துலையும் என்னவோ நடக்குது அப்படின்னு மீனாவும் சந்தேகப்பட்டுட்டு இருக்கான்னு சொல்ல, ஏன் முத்து இந்த காரை வேணா என்ன ஏதுன்னு இவர் கொண்டு போய் பார்க்கட்டும், நீ வேணும்னா ஏன் காரை எடுத்துகிட்டு போ சவாரிக்கு அப்படின்னு சொல்லும்போது, அப்போ நீ என்ன செய்வேன்னு கேட்க, இன்னைக்கு எனக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் இன்னைக்கு செட்டுக்கு கூட வரலப்பா, நீ ஏன் காரை எடுத்துக்க, சவாரிக்கு போகணுன்னா போ, அதை விட்டுட்டு கார் சரியான உடனே அவங்களே உன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, நீ எதுக்குப்பா இங்கேயே இங்கே மீனா சிஸ்டர் கூட நிற்கணும் அப்படின்னு சொல்ல, உடனே மீனாவும் ஆமாங்க இன்னைக்கு செல்வம் அண்ணன் அவர் தான் வேலைக்கு போகலையே, அப்போ அவர் காரை நீங்கள் பயன்படுத்திக்கலாமே அப்படின்னு சொல்ல, சரி செல்வம் நான் இங்கே நிற்கிறேன், நீ வேணும்னா சீக்கிரமாக உன் கார் எடுத்துகிட்டு வா, எனக்கு இப்போ பார்த்து சவாரிக்கு வர கூப்பிட்டுட்ருக்காங்க, சரி மீனா உன்னை உங்கள் அம்மா கடையில் விட்டுட்டு நான் அப்படியே சவாரிக்கு போகிறேன் அப்படின்னு தன்னுடைய காரில் என்ன பிரச்சனை இருக்குது, அதுவும் அந்த சிட்டியால் என்னெல்லாம் பிரச்சனை வரதா இருந்ததுன்னு கூட தெரியாமல் முத்துவும் மீனாவும் அங்கேயே நின்றுடுறாங்க. காரை சரி செய்கிறதுக்காக ஒருத்தரும் எடுத்துகிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமா இங்கே மீனாவும் அவங்க அம்மாவை பார்க்க கோயில் பக்கத்தில் உள்ள கடைக்கு போகிறாங்க. எப்பயும் போல் முத்துவும் சவாரிக்கு கிளம்பி கிளம்பி போயிடுறாரு. இங்கே பார்லருக்கு போன ரோகிணி நினைக்கிறாங்க, கண்டிப்பாக இன்னைக்கு முத்துக்கு பெரிய பிரச்சனை வரப்போகுது, முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு திரும்பி வராங்களான்னு கூட தெரியல, எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், என்ன வீட்டில் வசமாக மாட்டி விட்டு இப்போ வரைக்கும் மனோஜா இருக்கட்டும் இந்த விஜயாத்தை ரெண்டு பேரும் என்னை பார்த்தாலே திட்டுறாங்க, நான் சொல்ல வரதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் விஜயாத்தை மனசை மாற்ற சப்போர்ட் பண்ணால் கூட நீ யார் எனக்கு சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு கேள்வி கேட்குறாங்கன்னா எல்லாத்துக்கும் காரணம் முத்துவும் மீனாவும் தானே. சிட்டிக்கு உதவி செஞ்சது எல்லாமே சரிதான், ஒரு பக்கம் பிஏ தினேஷ் மூலமாக எனக்கு பிரச்சனை வராது, இன்னொரு பக்கம் முத்து மீனாவால் எனக்கு எந்த பிரச்சனையும் வராது, என்னை பற்றின உண்மையை மறுபடியும் அவங்க கண்டிப்பாக கண்டுபிடிக்கவே மாட்டாங்க அப்படின்னு பார்லருக்கு போன ரோகிணி ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க.
இங்கே மனோஜ் எப்பயும் போல கடைக்கு கிளம்பி போகிறாரு. அந்த சமயம் காரில் போயிட்டே இருக்கும்போது ரோகிணி ஃபோன் பண்ணுறாங்க. ரோகிணி ஃபோன் பண்ணதை பார்த்துட்டு மனோஜ் ரொம்ப கோவமாக, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த ரோகிணி என்கிட்ட பேசுகிறது சரியில்லைன்னு, மறுபடியும் ஏன் ரோகிணி ஃபோன் பண்ணுறா அப்படின்னு ஃபோனை எடுக்காமையே இருக்க மறுபடியும் மறுபடியும் ரோகிணி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கோவத்தில் ஃபோன் எடுத்து மனோஜும் பேச ஆரம்பிக்கிறாரு. ஏன் ரோகிணி, நான் சொன்னால் கேட்கவே மாட்டியா? நீ எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுற? எதுனாலும் வீட்லேயே பேசியிருக்க வேண்டிதானே? அம்மா என்ன சொல்லியிருக்காங்க? நீ என் கடப்பக்கம் வரக்கூடாது, எனக்கு ஃபோன் பண்ணக்கூடாது, என் கிட்டேயே பேசக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல. நீ சொன்ன பொய்யால தானே நீயும் நானும் இப்போ பிரிஞ்சு இருக்கோம். நீ முதல்ல அம்மாவோட மனசை மாற்று, அப்புறமா என்கிட்ட பேசிக்கலாம், நான் ஃபோனை வைக்கட்டுமான்னு கேட்க உடனே ரோகிணியும், அங்கே உன் வீட்டில் பார்த்தல அந்த ரவி, ஸ்ருதி, முத்து, மீனான்னு எல்லாரும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் என்னை யாராவது மதிக்கிறாங்களா? இல்லை உங்கள் அம்மா தான் நான் சொல்கிற எதையாவது கேட்குறாங்களா? நான் தான் தப்பு செஞ்சிட்டேனே, என்னை எல்லாரும் மன்னிச்சிடலாம்ல, மறுபடியும் மறுபடியும் ஏன் நீயும் உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி என்னை திட்டிக்கிட்டே இருக்க? நான் ஃபோன் பண்ணி பேசக்கூடாதா? நான் உன் மனைவி தானே அப்படின்னு கேட்க, நீ ஏன் மனைவி தான், உன்னால தான் நான் இப்போ பிஸ்னஸ் செய்கிறேன், எல்லாமே உண்மை, அதுக்காக எங்கள் எல்லாரையும் நம்ப வச்சு நீ பொய் சொன்னால் அதை ஏற்றுக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோகிணி கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஃபோனில் பேசிக்கிட்டே போன மனோஜும் அங்கே கவனமே இல்லாமல் சரியாக கார் ஓட்டாமல் அங்கே எதிரில் வந்த ஒரு காரை கவனிக்காத மனோஜும் இவர் இங்கே ஃபோன் பேசிக்கிட்டே போனதுனால அங்கே மனோஜுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துடுது. மனோஜ் அங்கே ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போதே அவருக்கு பிரச்சனை வர இதை புரிஞ்சுக்கிறாங்க ரோகிணி. மனோஜ் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அதுக்குள்ளே மனோஜால் பேசவும் முடியல, அவருக்கு ஃபோனில் இங்கே ரோகிணி கேட்குறதுக்கு பதில் சொல்லவும் முடியல. அங்கே இருக்க ஆளுங்க எல்லாருமே மனோஜுக்காக அங்கே கார் பக்கத்தில் வந்துடுறாங்க. இங்கே ரோகிணியும் மனோஜ் என்னாச்சு, நீ எங்கே இருக்க அப்படின்னு பதட்டமாக கேட்கும்போது அங்கே வந்த ஆளுங்க மனோஜை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்படி காரில் வரும்போதோ இப்படி ஃபோன் பேசக்கூடாதுன்னு தெரியாதாப்பா, என்ன நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்க, இப்போ உங்கள் நிலமையை பார்த்தீங்களா அப்படின்னு அங்கே உள்ளவங்க பேசுகிறத கேட்டுட்டு ரோகிணி புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே மனோஜ் கார் ஓட்டிகிட்டு இருக்கும்போதே ஃபோனில் பேசுனதுனால தான் இப்படியெல்லாம் நடந்திருக்கு, நானே தேவையில்லாமல் ஃபோனில் பேசிட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. மனோஜ் எங்கே இருக்காரு, எந்த ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு பார்லரில் வேலை பார்த்துட்டு இருக்க ரோகிணி ரொம்ப பதட்டமாக அழ ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் மனோஜோட ஃபோனை எடுத்து ஒருத்தர் பேசுகிறாரு. ஏமா, இந்த காரில் வந்தவரை நாங்கள் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், நீங்கள் யாருன்னு கேட்க, நான் மனோஜோட மனைவி தான், அவர் நல்லா இருக்காரா, என்னங்க ஆச்சுன்னு கேட்க, அங்கே டாக்டர் கிட்ட தான் வந்து கேட்கணும், இப்படி காரில் வரும்போதே ஃபோன் பேசிட்டு வரக்கூடாதுன்னு தெரியாதாமா, நீங்கள் தான் பேசிகிட்டு இருந்ததா என்னன்னு கேட்க, ஆமாங்க இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் நான் தான், மனோஜ் அப்போவே ஃபோனில் நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்னு சொன்னார், நான் தான் கோவத்தில் மனோஜை திட்டிக்கிட்டே இருந்தேன், மனோஜுக்கு என்னால் தான் இப்படி ஒரு நிலமை வந்திருக்கு அப்படின்னு அங்கே ஃபோன் எடுத்து பேசின அந்த ஆள் சொன்ன இடத்துக்கு இங்கே ரோகிணியும் வராங்க. ஹாஸ்பிட்டலில் இருக்க மனோஜை பார்த்து ரொம்பவே அழுகுறாங்க.
மனோஜ் என்னாலேயே உனக்கு இப்படி ஒரு நிலமை வந்துருச்சு, நீ நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் இப்படி ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்கியே மனோஜ், என்னை பாரு மனோஜ் அப்படின்னு ரொம்ப அழுகுறாங்க. ட்ரீட்மெண்ட்டெல்லாம் முடிஞ்சாதான் என்ன ஏதுன்னே சொல்ல முடியும் அப்படின்னு டாக்டரும் சொல்லிடுறாங்க. இங்கே ரோகிணிக்கு என்ன செய்யனே தெரியல. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், முத்து மீனாவுக்கு இப்படி ஆகணும்னு நினச்சேன், அதனால தான் அந்த சிட்டி கூட சேர்ந்து சிட்டிக்கு உதவி செஞ்சேன், இந்த முத்துவோட கார் சாவியெல்லாம் வேற எடுத்து கொடுத்தேன், ஆனால் இப்போ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, மனோஜுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே இங்கே ரோகிணி அழுதுகிட்டு இங்கே விஜயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் ரோகிணி ஃபோன் பண்ணுறதை பார்த்துட்டு முன்ன மாதிரி இல்லாமல் இந்த ரோகிணிக்கு வேறு வேலையே இல்லை, நாம் எதுக்கு ஃபோன் எடுத்து பேசணும், ரோகிணி ஏதாவது சொன்னால் நமக்கு கோவம் தான் வரும், நம்மளையும் நம்ம வீட்டையும் ஏமாத்தின ரோகிணி கிட்ட நாம் எதுக்கு பேசணும்னு ஃபோனை எடுக்காமையே இருந்துடுறாங்க கோவத்தில் விஜயா. உடனே அண்ணாமலைக்கு இங்கே வந்து ரோகிணி ஃபோன் பண்ணுறாங்க. அண்ணாமலை, என்னம்மா ரோகிணி இப்போ தான் நம்ம பார்லருக்கு கிளம்பி போனேன்னு கேட்க, ஆமாம் ஆனால் நான் இப்போ பார்லரில் இல்லை ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்னு சொல்ல, உனக்கு ஏதாவது பிரச்சனையா என்னம்மா ஆச்சுன்னு பதட்டமாக கேட்கும்போது, நான் நல்லா தான் இருக்கேன் மாமா, உங்கள் பையன் மனோஜ் தான் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கார், அவர் காரில் வேலைக்கு கிளம்பும்போது நான் தான் ஃபோன் பண்ணேன், ஆனால் அவர் சரியாக அங்கே கவனிக்காமல் இருந்ததுனால இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு மாமா, நீங்கள் கிளம்பி வாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு அழுதுகிட்டே நடந்த எல்லாத்தையும் ரோகிணி சொல்ல, உடனே அண்ணாமலையும் வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு இப்படி மனோஜ் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறத சொன்ன உடனே இங்கே விஜயாவும் கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாமே உண்மையா, எல்லாத்துக்கும் காரணம் அந்த ரோகிணியா அப்படின்னு சொல்ல, ரோகிணி மனோஜ் கிட்ட பேசுறது எப்பயும் போல தானே, ரோகிணியால் இல்லை உன் பையன் காரை சரியாக எடுத்துகிட்டு போகாமல் இருந்திருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்ல, என் பையனுக்கு என்னாச்சுன்னு தெரியல, இந்த ரோகிணி என்னைக்கு மனோஜோட வாழ்க்கையில் வந்தாலோ அன்னையிலேருந்தே இப்படி தாங்க பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது, ஒரு நாள் கூட மனோஜ் சந்தோஷமாக இருந்ததே இல்லை, இப்போ என் பையன் வேற எப்படி இருக்கான்னு தெரியல, வாங்குங்க எங்கே போகணும்னு தெரியல, என்னை கூட்டிகிட்டு போங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு விஜயா அழுகுறாங்க. ரவி, ஸ்ருதி, மீனா, முத்துன்னு எல்லாருக்கும் இங்கே மனோஜ் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறாங்க. முத்துவும் மீனாவும் அங்கே வரதை பார்த்துட்டு ரோகிணியால் தாங்க முடியல. இவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்களா, இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரலையா, அந்த சிட்டி என்னடானா அந்த கார் சாவியை கொடுத்தா நான் ஏதாவது செஞ்சிருவேன், முத்துவை வந்து சரியான ஒரு பதில் கொடுப்பேன் முத்துவுக்கு, இனி அந்த முத்து இருக்கவே மாட்டான் அப்படின்லாம் பேசினாரே, ஆனால் அவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்க, எந்த தப்பு செய்யாத மனோஜுக்கு தான் இப்படியெல்லாம் நடந்திருக்கு, நான் ஒருவேளை அந்த சிட்டிக்கு உதவி செய்ய போய் தான் இப்படியெல்லாம் நடந்துருச்சோ, நான் இந்த உதவியை சிட்டிக்கு செஞ்சிருக்கவே கூடாதோ, என்னோட மனோஜ் இப்படி ஒரு நிலைமையில ஹாஸ்பிட்டலில் இருக்காரே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வேதனையோடு இருக்கும்போது உடனே அண்ணாமலையும் இங்கே வாப்பா முத்து, இங்கே பாரு உங்கள் அண்ணன் என்ன நிலமையில இருக்கான்னு சொல்ல, ஏன்பா என்னப்பா ஆச்சு, என்னதான் நடந்ததுன்னு கேட்க ரோகிணியே சொல்கிறாங்க. உடனே மீனாவும் முத்துக்கிட்ட, நான் தான் சொன்னலைங்க இன்னைக்கு என்னவோ சரியில்லை, உங்களுக்கு தான் ஏதோ பிரச்சனை வருமோன்னு பயந்துட்டே இருந்தேன், ஆனால் மனோஜுக்கு இப்படி ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, நான் உங்களுக்காக எவ்வளோ வேண்டிக்கிட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் மீனா, என்றைக்கும் இல்லாமல் இன்னைக்கு கார் எடுக்க முடியாமல் அவ்வளோ பிரச்சனை வந்தது. ஆனால் இங்கே மனோஜுக்கும் காரால் தான் பிரச்சனை வந்திருக்கு பாத்தியா அப்படின்னு சொல்லும்போது உடனே மீனாவும் நான் நல்லா வேண்டிக்கிட்டேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு, இன்றைக்கெல்லாம் நான் உங்கள் கூடவே இருக்கணும்னு நினச்சேங்க. சரி நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்கள் அண்ணன் சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துடுவாருன்னு சொல்ல இங்கே விஜயாவும் ரொம்ப அழுகுறாங்க. என் பையன் மனோஜ் பிஸ்னஸ் செய்கிறது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கே பிடிக்கல, அதனால தான் மனோஜுக்கு இப்படியெல்லாம் நடக்குது போல். என் பையன் எப்போ பார்த்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டுருக்கான், எல்லாத்துக்கும் காரணம் அந்த ரோகிணி தான். ரோகிணி என்னைக்கு மனோஜை கல்யாணம் பண்ணி பொய் சொல்லி ஏமாற்றி இந்த வீட்டுக்கு வந்தாலோ அதனால தான் மனோஜோட வாழ்க்கையில் பிரச்சனையே வருது. அதனால தான் ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் மறுபடியும் ரோகிணியை மருமகளாக இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது தான் பெரிய தப்பு. என் பையன் நிலமையை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி அழுதுட்டுருக்காங்க. அந்த சமயம் இங்கே முத்துவுக்கு ஃபோன் வருது. கார் விஷயமா பேசணும்னு சொல்லி அங்கே காரை ஏற்கனவே என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்க்க கொடுத்த இடத்துலேருந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. உடனே முத்துவும் மீனா காருக்கு என்னாச்சுன்னு நான் பார்த்துட்டு வந்துடுறேன், அங்கேருந்து தான் ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொல்ல, நீங்கள் தனியாக போக வேண்டாம், நானும் கூட வரேங்க, உங்களை தனியாக அனுப்பவே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பும்போது இங்கே விஜயா சொல்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்க, ஆனால் பிரச்சனையெல்லாம் என் பையனுக்கு தான் வருது, ஏன்னா அவன் பிஸ்னஸ் செய்கிறது இந்த முத்து மீனாவுக்கு பிடிக்கல போல அப்படின்னு சொல்ல முத்துவும் மீனாவும் பதில் பேசாமல், வா மீனா, அம்மாவுக்கு வேற வேலையே இல்லை, இதெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது, எப்படி இருந்தாலும் மனோஜ் நல்லபடியாக வீட்டுக்கு வந்தால் அதுவே போதும்னு சொல்லிட்டு அங்கே கிளம்புறாங்க. அங்கே காரை சரி செஞ்சிட்ருக்கும் போதே முத்து அங்கே போகிறாரு. அண்ணா என்ன பிரச்சனைன்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, யாரோ வேணும்னே இங்கே உங்கள் காரில் பிரச்சனை வரணும், அதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஆகணும்னு நினச்சி தான் இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஆனால் யார் என்ன ஏதுன்றது தான் தெரியல. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த கார் எடுத்துகிட்டு போகும்போது எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்ல, என்ன மீனா இவர் என்னென்னமோ சொல்கிறாரு, நமக்கு காரில் பிரச்சனை வரணும், நான் எனக்கு ஏதாவது ஆகணும்னு யார் செய்வா, ஒரு வேளை அந்த சிந்தாமணியால் எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ, நான் வேற அவங்க வீட்டுக்கு போய் அவங்கள ஏமாற்றி பணத்தை எடுத்துகிட்டு வந்தேன், அந்த கோவத்தில் சிந்தாமணி இப்படி செஞ்சுருப்பாங்களா அப்படின்னு கேட்க, அதுக்குடனே மீனாவும் அது எப்படிங்க சிந்தாமணி எப்படி இதெல்லாம் செய்வாங்க, அவங்களுக்கு ஒன்றும் அவ்வளோ தைரியம்லாம் இல்லை, அப்படி செஞ்சால் வசமாக மாட்டிப்போன்னு அவங்க நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே மீனாவோட தம்பி சத்யா முத்துவுக்கு ஃபோன் பண்ணி இங்கே சிட்டி வெளியில் வந்த விஷயத்தை பற்றி, இங்கே சிட்டி உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்கா மாமா, அதனால் எங்கே போனாலும் பார்த்து போங்க, தனியாக போகாதீங்க மாமா, சிட்டியை பற்றி உங்களுக்கு தெரியும்ல அப்படின்ற மாதிரி சிட்டி வெளியில் வந்துட்டான் அப்படின்ற விஷயத்த முத்துக்கிட்ட சொல்ல முத்துக்கு நல்லா புரிய வருது. அப்போ பிரச்சனை வேற யாராலையும் இல்லை, அந்த சிட்டியால் தான். சிட்டியும் அவனோட ஆளுங்களும் சேர்ந்து தான் இப்படி என் காரில் அவங்க வேலையை செஞ்சுருக்காங்க, இந்த காரை எடுத்துகிட்டு போகிற நான் எனக்கு ஏதாவது ஆகணும் அப்படின்னு திட்டம் போட்டிருக்காங்க போல அப்படின்னு முத்து கண்டுபிடிக்கிறாரு. இந்த விஷயத்த மீனா கிட்ட சொல்ல மீனா ரொம்பவே கோவப்படுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, அந்த சிட்டி வெளியில் வந்துட்டானா அப்படின்னு சொல்ல, ஆமாம் இப்போ தான் சத்யா ஃபோன் பண்ணி சொன்னான். அப்போ வந்த உடனே எனக்கு இந்த காரால் தான் பிரச்சனை வரணும்னு அவன் நினச்சிருக்கான். ஆனால் நமக்கு எந்த பிரச்சனையும் வரலை. எப்பயுமே என்னையும் உன்னையும் அவமானப்படுத்துகிற அந்த மனோஜுக்கு தான் பிரச்சனை வந்திருக்கு பாத்தியா அப்படின்னு சொல்ல, எங்க உங்கள் அண்ணனும் ரொம்ப பாவங்க, அவர் என்னங்க தப்பு செஞ்சார், அவருக்கு இப்படி நடந்திருக்க கூடாது இல்லைங்க அப்படின்னு மீனா இங்கே ரோகிணிக்கும் மனோஜுக்கும் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. முத்து நினைக்கிறாரு, மீனா இப்போவே அந்த சிட்டியை சும்மா விடக்கூடாது, இல்லைனா இதுக்கப்புறமும் நமக்கு பிரச்சனை செய்யணும்னு நினைப்பாங்க. எனக்கு எதுவும் ஆனாலும் பரவாயில்ல மீனா, நீயும் என் கூட வரலை, உனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுல்ல மீனா, நான் இப்போவே அந்த சிட்டியை போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்ல உடனே மீனா சொல்கிறாங்க, நீங்கள் தனியாக போக வேண்டாம், சிட்டி ரொம்ப கோவமாக இருக்கான்னு சொல்லி தானே சத்யா ஃபோன் பண்ணியிருக்கான், நீங்கள் எதுக்குங்க போகணும், அவனை நான் பார்த்துக்கிறேன். அது மட்டும் இல்லை, இப்போ உங்கள் அண்ணன் நல்லபடியாக வீட்டுக்கு வர வரைக்கும் யாருக்கிட்டையும் நீங்கள் பிரச்சனை செய்யவே கூடாது, நான் எப்பயும் உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. காரெல்லாம் சரியானதுக்கப்புறமா நாளைக்கே வந்து நீங்கள் உங்கள் காரை எடுத்துகிட்டு போங்கண்ணே அப்படின்னு முத்துக்கிட்ட சொல்ல, முத்து மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு வர இங்கே அண்ணாமலை கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்பா, இன்றைக்கி நான் சவாரிக்கு கிளம்பும்போது என் காரை எடுக்க முடியாமல் ரொம்ப பிரச்சனையாக இருந்ததுப்பா. அது மட்டும் இல்லாமல் இங்கே ரவியும் என் கார் சாவியை எடுத்துகிட்டு போயிட்டான். கொஞ்ச நேரம் கார் சாவி எங்கேன்னு தெரியாமல் தேடிட்டு இருந்தேன். இன்னொரு பக்கம் சவாரிக்கு கிளம்பணும்னு நினைக்கும் போதெல்லாம் என்னால் கார் எடுக்கவே முடியலப்பா. அதனால் மீனாவும் என்னானாலும் இன்றைக்கி உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படின்னு என் கூடயே எல்லா இடத்துக்கும் வந்தா. ஆனாலும் காரை இங்கே நான் வந்து ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ஒரு ஆள்கிட்ட அதை சரி செய்ய சொன்னேன். அதுக்கப்புறமா நான் செல்வத்தோட காரில் தான்ப்பா சவாரிக்கே போனேன். இப்போ என்னடானா அதை சரி செய்யும் போது தான் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க, என் காரில் வேணும்னே யாரோ நான் வந்து நல்லபடியாக கார் ஓட்டக்கூடாது, எனக்கு பிரச்சனை வரணும், சொல்லப்போனால் எனக்கு ஏதாவது ஆகணும்னு திட்டம் போட்டு தான் இப்படி செஞ்சுருக்காங்க. அது வேறு யாரும் இல்லைப்பா, அந்த சிட்டி தான். சிட்டியும் சிட்டியோட ஆளுங்களும் என் காரில் நிறைய பிரச்சனை செஞ்சுருக்காங்க. இது தெரியாமல் நானும் கார் எடுத்துகிட்டு போயிருந்தேன்னா இன்றைக்கி என் நிலமையும் மனோஜ் மாதிரி தான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் நான் வந்திருக்கணும் அப்படின்னு சொல்ல, இது எல்லாத்தையும் கவனிக்கிற ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. இந்த முத்து சரியாக அந்த சிட்டி தான் பிரச்சனை செஞ்சுருக்காருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த சிட்டி என்ன மாட்டி விட்டுறக்கூடாதே, இந்த சிட்டியால் முத்து கண்டிப்பாக மறுபடியும் வீட்டுக்கு வரமாட்டாருன்னு நினச்சேன். ஆனால் மனோஜ் தான் இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார். ஆனால் மீனாவும் முத்துவும் ரொம்ப நல்லா தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி யோசிக்க, இங்கே உடனே அண்ணாமலை, நீ இப்போ அந்த சிட்டிக்கிட்ட எந்த பிரச்சனையும் செய்ய வேண்டாம், உண்மை தெரிஞ்சிருச்சுல, இனி நீ தான் கொஞ்சம் நல்லபடியாக கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லி இருக்கும்போதே முத்து யோசிக்கிறாரு, மீனாக்கும் தெரிய வேண்டாம், வேற யாருக்கும் தெரிய வேண்டாம், சிட்டியை போய் பார்க்கணும், இன்னைக்கு வசமாக வெளுத்து வாங்கணும், அவன் இனி என் வழியிலையோ என் வீட்டில் உள்ள யார் வழியிலையும் வரவே கூடாது, சிட்டி வெளியில் வந்த உடனே கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் இப்படி என்கிட்டயே பிரச்சனை செய்ய ஆரம்பிச்சிட்டா சும்மா விட்டால் சரிப்பட்டு வராது. அதனால் நாம் யாருன்றதை காமிக்கிறோன்னு சொல்லிட்டு, மீனா நீ எல்லாரையும் பார்த்துக்க, நான் இந்த காரை செல்வத்துக்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு கிளம்புறாரு. மீனாவும் எந்த பிரச்சனையும் செஞ்சிடாதீங்க, உங்களை நம்பி தான் நாங்கள் எல்லாரும் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இங்கே உடனே கார் எடுத்துகிட்டு கிளம்புன முத்துவும் செல்வம் வீட்டுக்கு போகாமல் அப்படியே சிட்டியை பார்க்க சிட்டி ஆஃபீஸ்க்கே கிளம்பி போகிறாரு. அங்கே சிட்டி ரொம்ப சந்தோஷமாக அவங்க ஆளுங்க கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. இன்னைக்கு முத்து மீனாக்கு இருக்கு, நான் நினச்ச மாதிரியே செஞ்சுட்டேன், இனிமேல் யாரும் நம்ம வழியில் வரமாட்டாங்க, நம்மளை அவமானப்படுத்த வேற யாருமே இல்லை அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்த முத்துவும், நான் இருக்கேன், எனக்கு பிரச்சனை செஞ்ச உன்னை சும்மா விட மாட்டேன்னு நான் தான் சொல்லியிருக்கேன்ல, அசிங்கமாக இல்லை, உன் ஆளுங்களை அனுப்பி என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறியா, அதை என்னால் கண்டுபிடிக்க முடியாதுன்னு வேற நினச்சியா, எவ்வளவோ உன்னை வெளுத்து வாங்கியிருக்கேன், ஆனாலும் திருந்த மாட்டேங்கிறியே, இப்போ நான் போலீஸெல்லாம் வர வைக்க மாட்டேன், ஏன்னா நானே உன்னை வெளுத்து வாங்க போகிறேன் அப்படின்னு ஆஃபீஸில் இருந்த சிட்டியை பலார் பலார்னு முத்து வெளுத்து வாங்குறாரு. உடனே அங்கேருந்த அந்த சிட்டியோட ஆளுங்களும் பயந்துக்கிட்டே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சிட்டி வசமாக தனியாக மாட்டிக்கிறாரு. உடனே சிட்டியும், நீ எதுக்காக இப்படி தேடி வந்து பிரச்சனை செய்கிற, நான் எதுவுமே செய்யலையேன்னு சொல்லும்போது, நீ தான் எல்லாம் செஞ்சேன்னு கண்டுபிடிச்சிட்டேன், வேணும்னா ஆதாரம் வேணுமா அப்படின்னு கேட்க, அப்போ இந்த முத்து உண்மையை கண்டுபிடிச்சிட்டு தான் என்னை பார்க்கவே வந்திருக்கான் போல, அதனால தான் இவ்வளோ தைரியமாக ஏன் முன்னாடி நின்று பேசுகிறான், ஒருவேளை அந்த ரோகிணி தான் மாட்டி விட்டுருப்பாங்களோ, அப்படியா தான் இருக்கும், எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கிறதுனால அவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு என்ன வசமாக மாட்டி விட்டுட்டாங்கல்ல ரோகிணி, இப்போ நான் அவங்கள சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு உடனே சிட்டியும், நீ என்ன எப்பயுமே என்ன தப்பாக நினைக்கிற, அந்த ரோகிணி தான் எனக்கு ஃபோன் பண்ணி மீனா முத்துவால என் மாமியார்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டேன், நான் பணக்கார வீட்டு பொண்ணே இல்லைன்னு எல்லாருக்கும் தெரிய வந்ததுக்கு காரணமே அந்த முத்துவும் மீனாவும் தான், அவங்கள சும்மா விடக்கூடாதுன்னு நான் வெளியில் வந்த உடனே எனக்கு ஃபோன் பண்ணி உதவி கேட்டாங்க, வேற வழி இல்லாமல் அவங்களுக்காக தான் நான் இப்படியெல்லாம் செஞ்சேன், ஏன் உன்னோட கார் சாவியை என் ஆளுங்களுக்கு கொடுத்ததே அந்த ரோகிணி தான். இன்னுமா உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரும் ரோகிணியை ரொம்ப நல்லவங்கள நம்பிட்டு இருக்கீங்க, அவங்க எப்பயுமே உங்கள் குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லை இன்னொரு பெரிய உண்மையை மறைச்சிட்டு இருக்காங்க, அதை என்னைக்கும் நான் சொல்ல மாட்டேன், நீயே முடிஞ்சால் கண்டுபிடிச்சிக்க முத்து அப்படின்னு முத்து கோபமாக வந்த உடனே பிரச்சனை நம்ம பக்கம் வந்துடக்கூடாதுன்னு ரோகிணி தான் எல்லா தப்பையும் செய்ய சொன்னாங்க அப்படின்னு மாட்டி விட்டுறாரு இங்கே வந்து சிட்டியும். உடனே முத்து யோசிக்கிறாரு, ஒருவேளை இந்த சிட்டி சொன்னதெல்லாம் உண்மையாக இருக்குமா, இதெல்லாம் சரியாக தானே இருக்குது, நம்ம கார் சாவியை அந்த ரோகிணி கொடுத்துருந்தாதான் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் செஞ்சுருக்க முடியும், அப்போ இந்த சிட்டிக்கு ரோகிணி உதவி செஞ்சுருக்காங்க, இந்த சிட்டியை எப்படி வெளுத்து வாங்கினோமோ அதே மாதிரி ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி உண்மை என்னன்னு கேட்கணும், இன்னைக்கு உண்மையை மட்டும் அந்த பார்லலம்மா சொல்லலை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து முத்துவும் ரொம்ப கோவமாக கிளம்ப ஹாஸ்பிட்டலில் ரோகிணி மனோஜை பார்த்து அழுதுட்டுருக்காங்க. டாக்டர்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்கும்போது, அவர் இப்போ ரெஸ்ட் எடுக்கிறாரு, நாங்கள் எதுவாக இருந்தாலும் கொஞ்ச நேரம் கழித்து சொல்கிறோம், நீங்கள் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போக, என் பையன் என்னங்க இப்படியே இருக்கான், அவனுக்கு சரியாயிரும்ல, மனோஜ் நல்லபடியாக வீட்டுக்கு வந்துருவான்லங்க அப்படின்னு இங்கே விஜயா எப்பயும் போல் அழுதுட்டுருக்க, ரோகிணியும் இங்கே மனோஜை பார்க்கலான்னு போக விஜயா சொல்கிறாங்க, நீ முதல்ல அமைதியாயிரு, மனோஜுக்கு அம்மான்னு நான் இருக்கேன்ல, என் பையனை நான் பார்த்துப்பேன், நான் கவனிச்சுப்பேன், உன்னால தான் அவனுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு, நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போனாதான் மனோஜ் என்னைக்கும் சந்தோஷமா இருப்பான்னு ஹாஸ்பிட்டல்லையே ரோகிணியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. முத்துவும் அங்கே வராரு. மீனா உடனே, என்னங்க காரை செல்வானங்கிட்ட கொடுத்துட்டீங்களா, எதுவும் பிரச்சனை இல்லையே, ஆமாம் நீங்கள் ஏன் கோவமா இருக்கீங்கன்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மீனா, எல்லாரையும் நீ பார்த்துக்க, நீ வீட்டில் போய் சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டியான்னு முத்து விசாரிக்கிறாரு. இங்கே ரோகிணியை பார்த்து, பார்லலம்மா கொஞ்சம் இங்கே வாங்க, உங்ககிட்ட நான் பேசணும்னு சொல்ல, உடனே ரோகிணியும், என்ன முத்து, நான் இருக்கிற நிலமையில நீங்கள் இப்போ என்கிட்ட என்ன பேச வேண்டியது இருக்கு, ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வரலைன்னா அவ்வளவுதான், சிட்டி உண்மையை சொல்லிட்டான் பரவாயில்லையா அப்படின்னு கேட்க, உடனே ரோகிணி என்ன முத்து சொல்கிறீங்க அப்படின்னு மெதுவாக பேசுறதுக்காக போக முத்து வெளுத்து வாங்குறாரு. என்ன அந்த சிட்டிக்கு மறுபடியும் உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டிங்களா, உங்களால தான் எனக்கு பிரச்சனை வந்திருக்குன்னு சிட்டி சொல்லிட்டு இருக்கான், எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்கு, உங்களை சும்மா விட மாட்டேன், உங்களையும் சிட்டியவும் என்ன செய்ய போறேன்னு பார்த்துக்கிட்டே இருங்க, என்னையும் மீனாவையும் அவமானப்படுத்துனீங்க, பொறுமையாக இருந்தேன், ஆனால் எனக்கு ஏதாவது ஆகணும்னு பெருசாக திட்டம் போட்டிருக்கீங்கல்ல, அது எதுவுமே நடக்கல பார்த்தீங்களா, என்னோட கார் மூலமாகவே எனக்கு பிரச்சனை வரும்னு நீங்களும் அந்த சிட்டியும் திட்டம் போட்டீங்க, ஆனால் எனக்கும் மீனாவுக்கும் எதுவும் ஆகலை, நாங்கள் நல்லா தான் இருக்கோம், நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம், ஆனால் மனோஜ் எந்த நிலமையில இருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், எங்களை அவமானப்படுத்தணும், நாங்கள் அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நினச்ச நீங்கள் தான் இப்போ மனோஜை நினச்சி அழுதுட்டு நிற்கிறீங்க, இதெல்லாம் தேவையா, மனோஜ் வீட்டுக்கு வரட்டும், உங்களை பற்றின உண்மையை சொல்லி என்ன ஒரு முடிவெடுக்க போறேன்னு மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க. யாரை கேட்டு அந்த சிட்டிக்கு உதவி செய்ய ஏன் கார் சாவியை எடுத்து கொடுத்தீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வேலை தானே, என் அம்மா கிட்ட இப்போ இதை பற்றி சொன்னேன், நீங்கள் கண்டிப்பாக என் வீட்டுக்கு திரும்பி வரவே முடியாது, ஆனால் இப்போ நான் எதுவும் சொல்ல மாட்டேன், வீட்டுக்கு மனோஜ் வருவான்ல அப்போ நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சும்மா விடமாட்டேன் பார்லலம்மா, நீங்கள் செஞ்சது என்னென்ன தப்புன்னு எனக்கு ரொம்ப தெளிவாக தெரியும், இன்னொரு பெரிய உண்மையை வேற வீட்டில் யாருக்கும் தெரியாமல் மறைச்சிருக்கீங்கல்ல, அதை பற்றியும் சீக்கிரமாகவே அந்த உண்மை என்னன்னு எல்லாருக்கும் சொல்லி புரிய வைக்க தான் போகிறேன் அப்படின்னு முத்து ரொம்ப கோவமாக பேசிட்டு போக ரோகிணி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. வசமாக மாட்டிக்கிட்டேன், இந்த சிட்டிக்கு உதவி செஞ்சதுனால தான் இப்போ இந்த முத்து இப்படி பேசிட்டு போகிறாரு. இன்னொரு பக்கம் மனோஜுக்கும் இந்த ஒரு நிலைமை வந்திருக்கு, நான் ஏன் வேலையை பார்த்துட்டு வந்திருக்கணும், பிஏ தினேஷ் என் வழியில் வந்துடக்கூடாது, என்னை பற்றின உண்மையை சொல்லிடக்கூடாதுன்னு நினச்சி தான் நான் இந்த சிட்டி சொன்னதெல்லாம் கேட்டேன். இப்போ எல்லார்கிட்டேயும் நான் தான் திட்டு வாங்கிட்டு அவமானப்பட்டு நிற்கிறேன். இந்த முத்து வேற ஏதோ ஒரு பெரிய உண்மையை கண்டுபிடிச்சி சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரே, வசமாக மாட்டிக்கிட்டேன். ஏற்கனவே விஜயாத்தை என்னை பார்க்கும்போதெல்லாம் திட்டுறாங்க, இன்னும் என்னெல்லாம் எனக்கு பிரச்சனை வரப்போதும் இந்த சிட்டியால் அப்படின்னு முத்துவுக்கு உண்மை தெரிஞ்சதால வசமாக மாட்டிக்கிட்ட ரோகிணியை வெளுத்து வாங்கிட்டு போன முத்துவை பார்த்து ரொம்பவே பயந்து போய் நிற்கிறாங்க ரோகிணி. இங்கே விஜயா ரோகிணியை பார்த்து யோசிக்கிறாங்க. ரோகிணி இந்த வீட்டில் இருந்தா மனோஜுக்கு இப்படி ஏதாவது நடந்துக்கிட்டே இருக்கும், என் பையன் மனோஜும் சந்தோஷமா இருக்க மாட்டான், சீக்கிரமாக இந்த ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இங்கே ரோகிணி கண் கலங்கிக்கிட்டே இந்த முத்து மீனாவுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நல்லா தான் இருக்காங்க, ஆனால் எல்லா பிரச்சனையும் எனக்கு மட்டும் வருது, ஏன் தான் இப்படி நடக்குதுன்னு தெரியல. ஆனால் சிட்டிக்கு கண்டிப்பாக நான் இப்படிப்பட்ட ஒரு உதவியை செஞ்சிருக்கவே கூடாது, நான் செஞ்சது தான் பெரிய தப்பு அப்படின்னு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ரோகிணி. மீனா இருக்கிற வரைக்கும் என் பையன் முத்துவுக்கு எந்த பிரச்சனையும் வராது, மீனாவும் முத்துவும் எப்பயும் இதே மாதிரி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு அண்ணாமலை நினைக்கிறாரு.